அவங்க தான் கடந்த 2.5 வருஷமாக பார்க்காத பார்வையா, கேட்காத கேள்வியா, 7ஆம் இடத்துல சனி இருந்து மனைவியினுடைய உடல் நலம் பாதிக்கப்பட்டு மனநலம் பாதிக்கப்பட்டது. இப்போ அவங்களுக்கு 7ஆம் இடத்துல ராகு வரப்போகிறார், 8ஆம் வீட்டுக்கு சனி போக போகிறார்.
சரி
பயணத்தில் மிக கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, ஜோதிடத்தில் ஒரு ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணவனது 8ஆம் பாவம் மனைவியினுடைய ஆயுள் பாவம்.
சரி,
அதே மாதிரி மனைவியினுடைய 8ஆம் பாவம் கணவனது ஆயுள் பாவங்கிறது ஒரு ரகசியம், அது ஒரு சூத்திரம். அதுவே உடனே நீங்களே ஒரு கால்குலேஷன் பண்ணிக்காதீங்க. ஆனால் வாயை கட்டணும். ஊர் பிரச்சனை, உலக பிரச்சனை, நாட்டு பிரச்சனை, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தீங்க. இப்போ குடும்பத்திலேயே பிரச்சனை வரும் அப்படின்போது முடிஞ்ச வரைக்கும் ஆர்கியூமெண்ட்டை விட்டுருங்க. நீ தான் கரெக்ட், மனைவியிடம் நான் தோற்க வேண்டும், மனைவியிடம் தோற்றால்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும்.
சரண்டர் ஆயிடும்.
It is a game. நான் எப்பவுமே ஜெயிச்சிட்டு இருந்தேன்னு வச்சிங்களேன், அது நல்லா இருக்காது. ஒரு 2 வாட்டி தோற்று போயிடணும். அப்போ உங்களுக்கு வாழ்க்கையில் அவளுக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். அவர் ஏன் பேச மாட்டார் தெரியுங்களா? நான் வரும்போது தலையை குனிஞ்சிக்கிட்டு அவர் போயிட்டே இருப்பார். ஆனால் எனக்கு நல்லா தெரியும் அவர் சிரிச்சுக்கிட்டு இருக்கான்னு. அவர் சிரிக்கணுங்கிறதுக்காக தான் நான் விட்டு கொடுத்து போகிறேன். ஏன்னா பகலில் நான் ஜெயிச்சேன்னா இரவுலேயும் நான் ஜெயிப்பேன், பகலில் நான் தோத்துட்டேன்னா இரவுலேயும் நான் தோப்பேன். இந்த அஷ்டம சனியினுடைய காலத்தில் கணவன் மனைவி உறவை நீங்கள் பலப்படுத்துனீங்கன்னா வெளிவட்டார பழக்கங்கள் நிம்மதியாக இருக்கும். சில நேரங்களில் சில பிரிவுகள் கூட உங்களுக்கு மன நிம்மதியை தரும். அதனால் வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளி ஊரோ நீங்கள் கிளம்புறதா இருந்தால் தனியாக கிளம்புங்க. அதுக்கு வீசா கிடைக்குமா சார்? கிடைக்கும். தொழில் பண்ணோன்னு சொல்லிட்டு கிளம்பி போங்க. இந்த 2 வருஷம் கூட்டணிகளை மறந்துடுங்க, தேவையில்லாத குழப்பங்களை விடுங்க, ஆரோக்கியத்தை பாருங்கள், நேரத்துக்கு சாப்பிடுங்க. இப்படியே காலங்கள் போகாது, நிச்சயமாக மாறும். மிக அற்புதமான விடிவெள்ளி உங்களுக்கு தோன்றும். இந்த ஒரு வருஷம் பொறுமையாக இருங்க, அடுத்த வருஷம் உங்கள் காட்டில் நல்லா இருக்கும். வாழ்க வளமுடன். All the best.